நம்ம சுபிக்ஷா ட்ரேடர்ஸில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஃபேன்சி, இந்த ஜென்ஸுக்குள்ள செயின் ஐட்டம் எல்லாமே இருக்குது. ஸ்டிக்கர்ஸு, சாக்லேட்டு, கிட்கட்டு, நெஸ்லே மஞ்ச், கூல்டிரிங்க்ஸ் இருக்குது. லவ்வர்ஸ் டேக்கு கிஃப்ட் வந்திருக்கு. ஷாம்பு, சீயக்காய், கம்ஃபோர்ட் எல்லாம் இருக்குது. பெண்களுக்கு தேவையான பொட்டு, ஸ்டிக்கர் பொட்டு, மெகந்தி அச்சு, கலர் கோலப்பொடி, வெள்ளை கோலப்பொடி, நெரோட்டோ கார்டு வெறும் 150 ரூபா தான். சைக்கிள் ரோப்பு, உண்டியல், குர்குரே ஐட்டம் இருக்குது, ஸ்நாக்ஸ்.